நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன பரிகாரம்னா, நம்மக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஒன்றும் கொடுக்கல, இல்லை வட்டி தரவே இல்லை அப்படின்னா கூட நம்ம இதை பண்ணலாம். வட்டி தரலாட்டி கூட பரவாயில்ல, நமக்கு கொடுத்த அசல் பணம் வந்தால் போதும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு காலத்தில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்போ நான் அவங்களுக்கு கொடுத்தேன், இப்போ அவங்களுக்கு கொடுக்க மனசு இல்லை, ஆனால் அவங்க கொடுக்குற நிலமையில இருக்காங்க, நல்லா வசதியாக தான் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பணம் மட்டும் இல்லை, நமக்கு சேர வேண்டிய சொத்து, பணம், நகை எதுனாலும் இந்த பரிகாரத்தை நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இதை கண்டிப்பாக சனிக்கிழமை தான் பண்ணணும். சனிக்கிழமை காலையில் விடிஞ்சதுலேருந்து நைட்டுக்குள்ளே எப்போனாலும் பண்ணலாம். இதுக்குன்னு நம்ம இந்த வாரம் இந்த டைமில் பண்ணணும், அடுத்த வாரம் அந்த டைமில் பண்ணணும் அப்படின்னாலும் கிடையாது. நம்ம எப்போனாலும் சனிக்கிழமைக்குள்ளே பண்ணிக்கலாம். யாருனாலும் இந்த பரிகாரத்தை பண்ணலாம். இப்போ எனக்கு பீரியட்ஸ்னாலும் பண்ணலாம். நம்ம அசைவம் சாப்பிட்டு கூட இந்த பரிகாரத்தை பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக 3 சனிக்கிழமை தொடர்ந்து ட்ரை பண்ணிடுங்க. நடுவில் ஒரு வாரம் ஸ்கிப் பண்ணிட்டோம், நான் அந்த 2 வாரம் மட்டும் பண்ணலாமா அப்படின்லாம் இல்லை. கண்டிப்பாக 3 வாரம் தொடர்ந்து நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா நமக்கு வர வேண்டிய பணம் கண்டிப்பாக வரும். தனியாங்கிறது தன ஆகர்ஷணத்தை குறிக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, தனியா 27 கரெக்டாக எண்ணி கவுண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கோங்க. 2 அகல் விளக்கு வேணும். 2 அகல் விளக்கும் சேம் சைஸில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த லேயர் வந்து ஃபார்ம் ஆகும். இது வந்து எப்படி பண்ணணும்னா, 2 அகல் விளக்கு வந்து ஒரே சைஸில் எடுத்துக்கோங்க. அதை ஒரு அகல் விளக்கை ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தாம்பூல தட்டுன்னு வச்சுக்கோங்க. அதில் 3 துண்டு பச்சை கற்பூரம் போடணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் போட வேணாம். அதை பற்ற வச்சுட்டு அந்த நெருப்பு எரியும் போது ரெண்டும் ஒரே சைஸ் அகல் விளக்காக எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் இதை மேலே மட்டும் இப்படி மட்டும் காட்டுங்க. அந்த புகை வந்து இது மேலே இப்படி கருப்பு கலராக வந்து ஃபார்ம் ஆகணும். இப்படி ஜஸ்ட் இப்படி காட்டினா போதும். அந்த நெருப்பு மேலே இந்த இப்படி ஃபார்ம் ஆகுது பாருங்கள். இந்த நல்லா ஃபார்ம் ஆகுது. கருப்பு கலராக ஒரு லேயர் வந்து அந்த அகல் விளக்கு மேலே வந்து ஃபார்ம் ஆகும். இப்படி தான் இருக்கும். அது விளக்கு ஃபுல்லாக பிளாக் கலரானால சரியாக தெரியலை. இப்போ நல்லா தெரியுதா? ஃபுல்லாக எரிஞ்சு முடித்த பிறகு இப்படி தான் பிளாக் கலராக இருக்கும். இந்த ஃபுல்லாக இந்த மயிலை தான் இப்போ நம்ம வந்து ஒன்று பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறோங்கிறத இனிமேல் பார்க்கலாம். இருங்க, கண்டிப்பாக சொல்கிறேன்.
இப்போ இந்த மையை தொட்டு தொட்டு இப்படி எழுதியிருக்கோம். நான் வந்து தீக்குச்சிட்டு எழுதியிருக்கேன். நீங்கள் வந்து இதை கைட்டை தொட்டு இப்படி எழுதுனா எழுதிக்கோங்க. இப்படி எழுதுனாலும் எழுதும். உங்களுக்கு யாராவது இப்போ ரூபா கொடுக்கணும் அப்படின்னா இப்படி எழுதுங்க. இல்லை நகை கொடுக்கணும் அப்படி சொன்னீங்கன்னா எத்தனை பவுனு, அவங்க பேர் முதற்கொண்டு இப்படி எழுதிக்கோங்க. இதை இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இது மேலே 27 தனியாக வைக்கணும். அது மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சு எரிய வைக்கணும். தனியாவும் பச்சை கற்பூரம் வச்சாச்சு. இப்போ இதை பொருத்தலாம். இது வந்து ஃபுல்லாக எரிஞ்சு சாம்பல் ஆகணும். இங்கே பாருங்கள், தனியா சரியாக எரியலாட்டி இன்னும் கொஞ்சம் மேலே பச்சை கற்பூரம் வச்சு போடுங்க. இது நம்ம வீட்டில் எங்கேனாலும் வச்சும் பண்ணலாம். ஆனால் வெளியாட்கள் முன்னாடி மட்டும் பண்ணக்கூடாது. ஃபுல்லாக எரிஞ்சு முடிக்கையும் யாரும் கால்படாத இடத்துல கொண்டு போய் இதை போட்டுருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதை நம்ம இப்படி பண்ணுறோம் இப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. இதை யார் முன்னாடி நம்ம பண்ணக்கூடாது. இப்போ நம்ம வீட்டில் பண்ணுறோம், நம்ம கெஸ்ட்டு திடீர்னு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம இதை தனி ரூமில் தான் பண்ணணும். ஏன்னா தனியாங்கிறது தன ஆகர்ஷணத்தை குறிக்கும். நாளைக்கு சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமை விசேஷமான நாள் தான். நம்ம இதை நாளைக்கு கூட ஆரம்பிக்கலாம். இதை ஆரம்பிக்கிறதுக்கு எந்த செலவும் கிடையாது. இதுக்கு நம்ம இந்த டைம் பண்ணணும் சரியான எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி நான் ஒரு வாரம் பண்ணியிருக்கேன், இன்னொரு வாரம் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. நீங்கள் இது பண்ணுறத கண்டிப்பாக யார்கிட்டையும் சொல்லாதீங்க. கண்டிப்பாக முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க வேண்டிய பணம் கண்டிப்பாக எப்படினாலும் கிடச்சிரும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன எப்படின்னு சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.